டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுதில் என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த இன்றைய நிகழ்விலே மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறிய செய்தி. ராசசூய யாகம் தர்மனுடைய தலைமையிலே தர்மனுடைய நாட்டு ஆகிய இந்திரபிரஸ்தத்திலே ராசசூய யாகம் நடந்துவிட்டது. பெரிய அளவுக்கு சிறப்பாக நடந்துவிட்டது. துரியோதனன் போன்ற பெரிய பெருவாரி வீரர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். பெரிய பெரிய மகான்கள் கலந்து கொண்டார்கள். பெரிய பெரிய அந்தணர்கள் கலந்து கொண்டார்கள். பெரிய பெரிய வீரர்கள் கலந்து கொண்டார்கள். பெரிய அளவுக்கு இந்திரபிரஸ்தத்திலே இந்த யாகம் நடந்து ஏறியது. அந்த யாகத்தினுடைய தலைமை தலைமை பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படுகின்ற பிரச்சனை வந்தபோது சிசுபாலனுக்கு சிசுபாலனுக்கா யாருக்கு கொடுக்கப்படணும்? சிசுபாலனை வேண்டாம் என்று ஒரு பக்கம் என்ன சிசுபாலனோட கண்ணன் யுத்தம் சிசுபாலனை கொன்று விட்டான் கண்ணன். சிசுபாலனுக்கு அவனுக்கு வேறு வேறு அது வேறு பகை. அப்போ கண்ணபெருமான் கண்ணபெருமானையே தலைமைத்துவமாக கொண்டு அந்த ராசசூய யாகத்தினுடைய தலைமை பதவி அவனுக்கு கிடைக்கின்றது. அவன் பட்டு பீதாங்கிற பீதாம்பரங்களுடன் பொன்னணி மாலைகளுடன் ரத்தின வகைகளுடன் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு ஒரு ப ரத்தின சிம்மாசனத்தில் ஏற்றப்பட்டு பாதங்கள் எல்லாம் அவனுடைய பாதங்கள் எல்லாம் மற்றவர்கள் வந்து அபிஷேகித்து, அதாவது சொன்னால் பன்னீர் போன்றவற்றால் அபிஷேக திரவியங்கள் கொண்டு அவனுடைய பாதங்களை கழுவி அவனுக்கு மலர் மலர்கள் தூவி எல்லோரும் வழிபட்டு விட்டு போய்விட்டார்கள். இப்போ கண்ணனுக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கு. ஒரு அரச சபை, பெரிய பெரிய அரசர்கள் இருக்கிறார்கள். அந்த அரசபையிலே சிம்மாசனத்திலே வீற்றிருக்கின்ற அவனுக்கு பல பாத பூசை தொடக்க சகல பூசைகளும் நடக்கின்றது. ஆனால் இந்த பூசையெல்லாம் முடிந்த பிற்பாடு கண்ண எல்லாம் உணவு எல்லாரும் கொடுக்கப்பட்டது. ஆக்களுக்கு உணவு விருந்து உபசாரம் நடந்தது. உபசாரம் முடிய கண்ணபெருமாவை காணவில்லை, சிம்மாசனத்தில் காணவில்லை. தேடினார்கள், எங்கே பகவான் எங்கே என்று தேடினார்கள். தேடிக்கொண்டு போகின்ற போது கண்ணன் அந்த சாப்பிட்ட இலைகள் பொறுக்கின்ற இடத்திலே கண்ணன் நிற்கிறான். எச்சில் இலைகளை பொறுக்குகின்ற இடத்திலே கண்ணன் நிற்கிறான். எச்சில் இலையை இவன் போய் எடுக்கிறான். பாருங்கோ, ஒரு பெரிய ராசசூய யாகம் உண்ட ஒரு நாட்டுக்கே பெரிய விழா அது. அந்த விழாவினுடைய தலைமை பாத்திரமாக இருக்கின்றவன் கண்ணன். அந்த கண்ணன் சிம்மாசனத்திலே இருந்து இவ்வ இவ்வளவும் ராஜ மரியாதையை ஏற்றுக்கொண்டவன். இப்போது போய் அவன் மற்றவர்கள் சாப்பிட்டு போட்டு எச்சியிலேயே பொறுக்கி கொண்டிருக்கிறான். பார்த்தவர்கள் தியத்தார்கள். ஓடி வந்து கண்ணனிடம் கேட்டார்கள், கண்ணா, நீ செய்யக்கூடிய காரியமா இது? உன்னுடைய தகமை என்ன? நீ இப்போது செய்கின்ற வேலை என்ன? அப்போ அதுக்கு கண்ணன் சிரிச்சு போட்டு சொன்னான், வேலையிலே தகமை கிடையாதுடா. எல்லா வேலையும் உயர்வான வேலைதான். எச்சில்ல பொறுக்கினால் என்ன, நாட்டை ஆண்டால் என்ன, அல்லது கூலி வேலை செய்தால் என்ன, இல்லை விவசாயம் செய்தால் என்ன, மீன் பிடித்தால் என்ன, கள்ளிறக்கினால் என்ன, எந்த வேலை செய்தாலும் அந்தந்த வேலை உயர்வான வேலை தான். எந்த வேலையும் உயர்வு தாழ்வு கிடையாது. அதை செய்கின்ற அவருடைய அந்த வேலையிலே காட்டுகின்ற பெருமை தான் முக்கியமே தவிர வேலையிலே எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. இங்கே பார், இப்போ எச்சில்லை நான் எடுத்தால் என்ன, எச்சில்லை நான் பொறுக்குகிறேன். இந்த எச்சில்லையிலே சில தவறுகள் இருக்கின்றது. எச்சில்லை பொறுக்குவதிலே இலை வழியே சாப்பாடுகளை சிந்த விட்டு விட்டார்கள். இந்த இடமெல்லாம் அசிங்கமாக போச்சு. அப்போ நான் அந்த சிந்த விட்ட அந்த இலைகளை கூட அந்த சிந்தல் வராமல் பாதுகாத்து துடைச்சி கிடைச்சி அந்த எச்சில்லைகளை பொறுக்கி நான் ஒழுங்காக கொண்டே போட வேண்டிய இடத்திலே போடுகின்றேன். அப்படி அதை செய்கின்ற போது முதல் மரியாதை செய்யப்பட்ட எனக்கு நானே வந்து எச்சில்ல பொறுக்கின்ற போது பக்கத்தில் இருக்கிற இந்த எச்சில்ல பொறுக்கிறவன் பக்கத்தில் வந்துட்டு கை கட்டி கொண்டு பார்க்குறான். அவனை அவன் தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்போ பாருங்கோ, இப்போ செய்ய வேண்டாம். அப்போ அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்கள் பார்த்துக்கிற போது அவர் எச்சில்ல பொறுக்கின்ற அந்த அழகு, அதை தூய்மையாக போடுகின்ற அந்த பக்குவம், அந்த அதை கொண்டே வீசுகின்ற அந்த தன்மை, இதுகள் எல்லாத்தையும் பார்த்து விட்டு பார்த்து விட்டு அவர்கள் நடுங்கி போகிறார்கள். நாங்கள் இப்படி அயண்ட இனமாக செய்து விட்டோமே, கேவலமாக செய்து விட்டோமே, இந்த எச்சில்ல பொறுக்கின்ற தொல்லை கூட அவன் நேர்த்தியாக எவ்வாறு போய் செய்கின்றான் கண்ணன். கண்ணன் சொன்னான், நான் எச்சில்ல பொறுக்குவது வேலையிலே உயர்ந்தாழ்வு காட்டக்கூடாது என்பது ஒன்று ஒன்று ஒன்று. ரெண்டாவது, வேலை செய்பவர்கள் நேர்த்தியாக அந்த எந்த வேலையாக இருந்தால் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு பாடமாக போட்டுவதற்காக எடுத்த முடிவு தான் இந்த முடிவு என்று சொன்னான். எல்லோரும் வாயெடுத்து போய் நின்றார்கள். ஆகவே இந்த இடத்தில் வள்ளுவன் குரலை யோசிக்கலாம். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். மேலே இருந்தா போலே ஒரு பெரிய பெரிய பதவியிலே இருந்தா போலே அவனெல்லாம் பெரிய நல்லவன் வல்லவன் கட்டிக்காரன் ஒரு பொருள் அல்ல. அதே மறுதலையாக கீழே இருந்தால் கூட, கீழ்நிலையில் இருந்தால் கூட அவன் கீழாரவன் கருதாத. இப்ப கண்ணன் வந்து இலிய எடுத்தாருன்னா அவன் கீழாரவனா? கடவுள். அவன் இல பொறுக்கிறான் என்று சொன்னால் அவன் கீழிருந்தும் கீழல்லவனுக்கு உதாரணம். ஆக இந்த நாங்கள் செய்கின்ற தொழிலை விருப்புடன் செய்ய வேண்டும். எந்த தொழிலும் இழிதரமான என்றை காட்டுகின்ற அந்த அறம் இங்கே இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.